கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் சங்கீதம் பதினான்காம் சங்கீதம் ஏழாம் வசனம். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது சீயோனினுடைய சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது அவங்களுடைய யா அவங்களுடைய யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். ஸோ அப்போ சிறையிருப்பு திருப்பும் போது களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். இந்த வேளையில அன்னைக்கு இஸ்ரேல் ஜனங்கள் வந்து ஒரு சிறையிருப்புல இருப்பாங்க. ஏதாவது ராஜாக்கள் வந்து அவங்க பிடிச்சிட்டு போயிருவாங்க. அந்த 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 இன்னொரு தேசத்துல அடிமையா இருப்பாங்க. மறுபடியும் அங்கேருந்து ஒரு ரட்சிப்பு வரும். வந்து மறுபடியும் அவங்க சுய தேசத்துக்கு வருவாங்க. வரும்போது எப்படி இருக்கும்? இத்தனை வருஷம் அடிமையா இருந்தபோது ஒரு விடுதலைப்பட்டு வரும்போது ஒரு மகிழ்ச்சி சந்தோஷத்தோட அவங்க சுய தேசத்தை வாழ்வாங்க. ஸோ இந்த வேளையிலுமே நம்மளும் ஏதாவது ஒரு காரியம் சிறையிருப்பா இருக்கலாம். அன்று தான் இஸ்ரேல் ஜனங்கள் வந்து ஒரு ஒரு தேசத்தை பிடிச்சிட்டு போய் ஒரு இதுல அடிமை வச்சிருந்தாங்க. இந்த தினத்துல நம்முடைய காரியங்கள் அடிமையா சிறையிருப்பு இருக்கலாம். நம்முடைய பொருளாதாரம் சிறையிருப்பு இருக்கலாம், நம்முடைய ஆரோக்கியம் சிறையிருப்புல போயிருக்கலாம், நம்முடைய சமாதானம் சிறையிருப்புல போயிருக்கலாம். எந்த காரியமும் உலக எந்த ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும், ஆவிக்குரிய பர்சன் ஒரு நல்லா ப்ரே பண்ணிப்போம். இன்னைக்கெல்லாம் தேவனுக்கும் சந்திக்க டைம் இல்லாம ஒதுங்கி இருப்போம். எல்லா சிறையிருப்புல இருந்தாலும் ஒரு விஷயம் உங்களுடைய சிறையிருப்பை தேவன் திருப்பார். சிறையிருப்பு கர்த்தரால் மாத்திரமே திருப்ப முடியும். அவர் திருப்பும் போது உங்களுக்கு மகிழ்ச்சி களிப்பு உண்டாகும். அது எல்லா காரியத்திலையும், அது ஆவிக்குரிய காரியங்களா இருக்கட்டும், உலக காரியங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் ஒரு களிப்பும் மகிழ்ச்சி தருவார். இந்த வேளை இந்த மெசேஜ் கேட்க ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே ஏதாவது சிறையிருப்பு இருப்பீங்கன்னா என்ன சிறையிருப்பு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம நம்முடைய காரியங்கள் எதெல்லாம் சிறையிருப்புல இருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும். அதை நம்ம அது தெரியும் போது அதை கேளுங்க. அதுக்கு அதுக்காக அறிக்கை பண்ணி ஜெபிங்க. கண்டிப்பாக உங்க எல்லா சிறையும் திருப்புவார். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க நல்லா ப்ரேயர் பண்ணி பைபிள் படிச்சு ஆவிக்குரிய முன்னாடி இருந்து அதே மாதிரி உங்க வாழ் வாழ்க்கைக்கு இந்த கிருபை செய்வார். பூமியின் காரியங்கள் மற்ற காரியங்களையும் தேவன் எல்லா சிறையும் திருப்பார். உங்க ஆரோக்கியங்கள், பொருளாதார காரியங்கள், எந்த காரியங்கள் எல்லா சிறையும் திருப்பார். இந்த பூமியில ஒரு களிப்பும் மகிழ்ச்சியும் தருவார். அது எல்லாம் எதுக்குன்னா நீங்க மறுபடியும் தேவனோடு நெருங்கி பரலோக ராஜ்யத்துக்கான காரியங்களை வாஞ்சித்து அப்படியே வளர்ந்து பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தமாகணும். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் உங்களை அர்ப்பணிக்கணும். அதுக்கு இன்னைக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம். அது தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.